Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம ஆடி மாத ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் வாராகிக்கு இதை செய்ய மறக்காதீங்க. இனி வாழவே வழி இல்லை என்று சொல்பவர்களுக்கு நிச்சயம் வாழ வழிகாட்டுவாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வாராகிக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. அம்மனுக்கும் இதே மாதிரி நீங்கள் செய்து வழிபடலாம். வாராகியாக இருந்தாலும் சரி, அம்மனாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் ஒரு நொடியில் அது மாறிவிடும். நிச்சயமாக அன்னை தீர்த்து வைத்து விடுவார்கள். உங்களுக்கு வாழக்கூட வழி இல்லாதவர்கள், என்ன அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்த வேலைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு நிச்சயமாக நிறைய பேர் இருப்போம். அந்த மாதிரி இருப்பவர்களாம் நம்பிக்கையோடு இந்த ஆடி மாதத்தில் இந்த வழிபாடை செய்யுங்க. நீங்களே அந்த மாற்றத்தை கண்டிப்பாக உணர்வீங்க. அது என்ன, எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் வழிபாட்டுக்கு மிக உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் அம்மன் வழிபாடு மட்டும் கிடையாது, வாராகி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாமே உங்களுக்கு பல மடங்கு பலன்களை அள்ளி கொடுக்கும். நீங்கள் தவற விடக்கூடாத ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதம்தான். அதுவும் அதில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. நம்ம சேனலில் ஏற்கனவே குலதெய்வ பரிகாரம்லாம் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். வாராகி வழிபாடை இந்த வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் செய்யலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை முதல் வாரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழலில் இருந்தாலும் சரி, வாழ்வதற்கு வழியே இல்லை அப்படின்ற ஒரு சூழலில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்கள். இதற்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் இதை செய்யுங்க. அப்படி இல்லை செய்ய முடியாதவர்கள் மாலை 5 மணிக்கு மேலே அல்லது 6 மணிக்கு மேலே இரவு 10-11 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா வாராகிக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையும் இரவு பூஜையும் தான் ரொம்ப ரொம்ப உகந்தது. அந்த நேரத்தில் வாராகியின் சக்தி ரொம்ப ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த நேரத்தில் செய்ய சொல்வது. இதற்கு பார்த்தீங்கன்னா வேப்பிலை கண்டிப்பாக வேண்டும். ஆடி மாதம் அப்படின்னாலே வேப்பிலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. வேப்பிலை இல்லாத ஒரு வழிபாடு அப்படின்றது கிடையாது இந்த ஆடி வழிபாட்டுக்கு. அதனால் நீங்கள் இந்த வேப்பிலையை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி கொஞ்சமாக இருந்தாலும் சரி, நிறைய கிடைச்சாலும் சரி, அதை வாங்கி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் முழுவதுமே இந்த வேப்பிலை அப்படின்றது உங்களுக்கு தேவைப்படும். இதன் மூலம் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தை வரவழைக்கலாம், அம்மன் சக்தியை வரவழைக்கலாம், வாராகியின் அருளை பெறலாம். அதனால் இந்த வேப்பிலைக்கு ஒரு மகத்துவமான சக்தி இருக்கின்றது. அந்த வேப்பிலை கூட நீங்கள் இன்னொரு பொருளை சேர்த்து மாலையாக கட்டி இந்த வழிபாட்டிற்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். அது பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள், வேப்பிலையும் விரலி மஞ்சளையும் சேர்த்து நீங்கள் மாலையாக கட்டி வாராகிக்கு வழிபடலாம் சாற்றி. அதே போல் நீங்கள் வேப்பிலையும் எலுமிச்சம் பழத்தையும் மாலையாக கட்டி நீங்கள் வாராகிக்கு சாற்றலாம்.
இந்த இரண்டில் உங்ககிட்ட என்ன கிடைக்குதோ அதை வந்து சேர்த்து கட்டுங்க. அப்படி எதுவுமே கிடைக்கல அப்படின்னா வேப்பிலை மாலை வந்து கண்டிப்பாக கட்டி நீங்கள் வாராகிக்கு போட்டு வழிபடலாம். இப்போ எங்ககிட்ட சிலை கிடையாது, படம் கிடையாது, நாங்கள் வந்து எப்படி அந்த வாராகிக்கு வீட்டில் வந்து இந்த மாதிரி மாலை போட்டு வழிபடுவது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நம்மக்கிட்ட சிலை கிடையாது, படம் கிடையாது அப்படின்னாலும் பரவாயில்ல, நிச்சயமாக வாராகியை உங்கள் வீட்டிற்கு வந்து வரவழைக்க முடியும். அதற்கு வந்து ஒரு தீபம், அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றி வாராகியை அதில் மனமாற நீங்கள் வந்து உட்கார வைக்க முடியும். மனமாற வேண்டினாலே வாராகி வந்து அதில் வந்து உட்கார்ந்து விடுவாள். அந்த தீபத்தையே நீங்கள் வாராகியாக பாவித்து இதை வந்து செய்யலாம். இப்போ தீபத்துக்கு நம்ம வந்து மாலை போட முடியாது. அப்போ நீங்கள் அந்த வேப்பிலை ஒரு 2 இனுக்கு 2 மஞ்சள் எடுத்து அதை வந்து அப்படியே ஒரு கயிறில் கட்டிட்டு அதை வந்து அந்த தீபத்துக்கு அருகில் நீங்கள் வச்சுருங்க. ஒரு பிளேட்டில் கூட அந்த தீபத்தை வச்சு அந்த பிளேட்லேயே நீங்கள் அந்த வேப்பிலை மஞ்சள் கொத்தை அப்படியே நீங்கள் வந்து வச்சுருங்க. அல்லது எலுமிச்சம்பழத்தையும் வேப்பிலையும் வச்சுருங்க. எது கிடைச்சாலும் நீங்கள் வச்சு வழிபடலாம். அதை வந்து வாராகி மனம் குளிர ஏற்றுக்கொள்வாள், உங்களது கஷ்டங்களை எல்லாம் போக்கி விடுவாள். இந்த மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்திற்கும் அதிகமான சக்தி வந்து இருக்கின்றது. விரலி மஞ்சளுக்கு அதை விட அதிகமான சக்தி வந்து இருக்கின்றது. அதே போல் வேப்பிலைக்கு இந்த ஆடி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக இருக்கின்றது. ஆடி மாதத்தில் நீங்கள் வேப்பிலையை வச்சு எந்த ஒரு சின்ன வழிபாடு செய்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு பல மடங்கு பலனை வந்து அள்ளி கொடுக்கும். இப்போது இந்த மாதிரி நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் வாராகி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா மஞ்சள் குங்குமம் வைத்து வாராகிக்கு பிடித்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பானகம் கூட எளிமையாக நம்ம செய்து கொள்ளலாம். மாதுளம் பழம் வைக்கலாம், தேன் வச்சு வழிபடலாம், கிழங்கு வகைகள், கடலை, இந்த மாதிரி வாராகிக்கு பிடித்த ஏதாவது ஒரு பொருளை வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். எதுவுமே இல்லைன்னா பசும் பாலில் மஞ்சத்தூள், அந்த ஏலம், சுக்கு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து வைத்து வழிபடலாம். அன்னை அதை வந்து மனமாற ஏற்று உங்கள் கஷ்டத்தை எல்லாம் போக்கி விடுவாள். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு பஞ்ச தீபம் கூட ஏற்றி கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த அகல் விளக்கு, ஒரே ஒரு அகல் விளக்கில் கூட நீங்கள் தீபமாக ஏற்றி இந்த வேப்பிலை மாலை உங்ககிட்ட படம் சிலை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாலையை கண்டிப்பாக போடுங்க. போட்டு உங்களது கஷ்டத்தை சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, வாழ்வதற்கே வழி இல்லாமல் நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படின்றத வாராகிக்கு புரிய வைங்க. பேசுங்க. வாராகியிடம் பேச பேச வாராகி வந்து மனம் இறங்கி வருவாள். அதனால் நீங்கள் இவ்வளோ செஞ்சு சும்மா கையெடுத்து கும்பிட்டு வாராகி தாயே அப்படின்னு நீங்கள் வேண்டுவதை விட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லுங்கள். பெற்ற தாயிடம் நம்ம எப்படி சொல்லுவோம், நம்ம குற்றம் குறைகளை வந்து சொல்லுவோம். அது மாதிரி வாராகி அன்னையிடம் பேசுங்கள். பேச பேச வாராகி அன்னையின் மனம் கண்டிப்பாக இறங்கும். நிச்சயமாக உங்களுடைய அந்த கஷ்டத்தை போக்கி உங்களுக்கு வாழ்வதற்கு ஒரு நல்ல வழியை வந்து நிச்சயம் வந்து காண்பிப்பாள் வாராகி அன்னை. இந்த மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை முழுவதும் நீங்கள் வந்து செய்யலாம். ஒவ்வொரு வாரமுமே செய்யலாம். அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு வாரம் செய்தால் கூட போதும். நிச்சயமாக இந்த 3 பொருட்களில் ஒரு மாலையை கட்டி நீங்கள் வாராகிக்கு போட்டு இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டாலே போதும். மிக மிக எளிமையான வழிபாடு. ஆனால் உங்களுக்கு பல மடங்கு ஒரு பலனை வந்து அள்ளி கொடுப்பாள் வாராகி அன்னை. உங்கள் கஷ்டத்தை எல்லாம் போக்குவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.